அவன் பெயர் uthavakkarai. எல்லோரும் அவனை அப்படித்தான் சொல்லி அழைப்பார்கள். காலப்போக்கில் அதுவே அவன் பெயராக நிலைத்துவிட்டது. அவனுக்கென்று இந்த உலகில் யாருமே இல்லை. பல சமயங்களில் தனிமை அவனை வாட்டி வதைக்கும். அவன் வயசு பசங்க அம்மா அப்பான்னு குடும்பமா வெளியே போவதை பார்க்கும்போது அவனுக்குள் என்னமோ செய்யும். ஊருக்கு வெளியே ஒரு அணைக்கட்டு இருந்தது. அந்த ஊரின் தண்ணீர் தேவைகளுக்கு அதுவே ஆதாரம். அது ஒரு மழைக்காலம் என்பதால் தண்ணீர் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. ஊர் உறங்கிக் கொண்டிருந்த விடியற்காலை நேரம் அது. அவன் தன்னந்தனியே வெறுமையை உணர்ந்தவனாக, தன்னையே நொந்தவனாக அந்த அணைக்கட்டு பகுதிக்கு வந்தான். அந்த அணைக்கட்டின் ஓர் ஓரத்தில் தண்ணீர் கசிந்து கொண்டிருந்தது. இப்படியே விட்டால் அணை உடைந்து ஊருக்குள் தண்ணீர் புகுந்து ஊரையே அழித்துவிடும் என்ற அபாயம் இருந்தது. தன் உயிரை பணயம் வைத்து அந்த ஓட்டையை அடைத்து அந்த ஊரையே காப்பாற்றினான் அந்த uthavakkarai. உண்மையான பெருமை தனக்காக அல்ல, பிறருக்காக செய்வதில் தான் உள்ளது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.